நாம் இன்றைக்கி இந்த பதிவில் ரொம்ப அருமையான அற்புதமான நம்மளுடைய பாதம் இந்த கோவிலில் பட்டாலே நம்மளுடைய பிறவி பயனையே அடைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் 1300 வருடங்கள் பழமையான அருள்மிகு வில்வநாதீஸ்வரர் திருக்கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோவில் காட்பாடி வட்டத்திலிருந்து சென்னை நெடுஞ்சாலை நீவா பொன்னை நதிக்கரையில் அமைஞ்சிருக்கு. வாலாஜா முத்துக்கடையிலேருந்து 10 கிலோமீட்டர் தூரத்துலையும், வேலூர்லேருந்து 20 கிலோமீட்டர் தூரத்துலையும், காட்பாடியிலேருந்து 10 கிலோமீட்டர் தொலைவிலையும் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. தொண்டை நாட்டில் பாடல் பெற்ற 32 சிவதலங்களில் 10வது தலமாக போற்றப்படுது. திருவலம் தலத்திலிருந்து 4 கிலோமீட்டர் தொலைத்தில் கஞ்சனகிரி மலை இருக்குது. இந்த பழங்காலத்தில் வாழ்ந்த இந்த கஞ்சன் அப்படின்ற ஒரு அசுரன் இந்த மலையில் வாழ்ந்துட்டு இருந்தான். இந்த மலைக்கு கோயிலுக்கு வந்து தீர்த்தம் எடுக்கிறதுக்காக இங்கே இருக்கிற சிவாச்சாரியர்கள் அங்கே போகிறது உண்டாம். அப்படி போகும்போது இந்த கஞ்சன் வந்துட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி தடுக்கும்போது அங்கே இருக்கிற அடியார்கள் ரொம்ப மனம் வருந்தி மனம் உடைந்து இறைவன்கிட்ட முறையிடுறாங்க. இந்த வில்வநாதீஸ்வரருடைய ஆணைப்படி நந்தியம் பெருமான் போய் அந்த கஞ்சனோட போரிட்டு அவனை வந்து 4 துண்டாக கிழிச்சு 4 திசையிலையும் எரிஞ்சிட்டு வந்தாராம். அப்படி அழிச்சிட்டு வந்த இந்த அசுரன் ஒருவேளை திரும்பவும் உயிர் பெற்று வந்து நம்ம சுவாமியை வந்துட்டு தாக்க வரலாம் அப்படின்னு சொல்லி கருதின நந்திய பெருமான் கோயிலினுடைய எதிர் திசை, அதாவது வழக்கத்துக்கு மாறாக சிவபெருமானை நோக்கி இருக்க வேண்டிய நந்திய பெருமான் எதிர் திசையாக கிழக்கு நோக்கி இருக்கிறது இந்த கோயிலுடைய ரொம்ப ஒரு அருமையான சிறப்பு. இந்த கோயில் வந்து திருஞான சம்பந்தரால் பாடப்பெற்ற திருத்தலமாகவும் கருதப்படுது. இந்த தலத்தில் உள்ள இறைவனின் திருப்பெயர் வில்வநாதீஸ்வரர் அப்படின்னும், வல்லநாதர், திருவல்லமுடையார், தீக்காளி வல்லமுடைய பரமேஸ்வரர் அப்படின்றவைகளாகும். திருஞான சம்பந்தர், பட்டினத்து அடிகள், தெய்வ சேக்கிழார், அருணகிரிநாதர், ராமலிங்க வள்ளலார் இப்படி இவங்களாலெல்லாம் பாடப்பெற்ற திருத்தலமாகவும் இருக்கிறது. திருவல்லம் அப்படின்னு போற்றப்பெற்ற இந்த திருத்தலம் வந்துட்டு ஆதி காலத்தில் கூவிலம் அப்படின்ற வில்வ மரங்கள் அடர்ந்த பெரும் காடாக இருந்திருக்கு. வில்வாரண்யம் அப்படின்ற போற்றப்பெற்ற இந்த காட்டில் ஓங்கி வளர்ந்த புற்று ஒன்று இருந்துச்சாம். அந்த புற்றுக்கு ஒரு பசு வந்து நாள்தோறும் பாலை வந்து அதில் சுரந்துட்டு இருந்திருக்கு. அந்த பால் சொரிந்த இடத்துல இருந்து ஒரு லிங்கம் வெளிப்பட்டதாமா. இந்த லிங்கத்தை பார்த்து தேவர்களும் முனிவர்களும் போற்றி மகிழ்ந்து அப்புறமா கணபதியும் அங்கே வந்து வலம் வந்து வணங்கிட்டு வந்தாராம். இந்த கணபதி வலம் வந்து வணங்கிய காரணத்தினாலேயே திருவலம் அப்படின்ற பெயர் வந்ததாகவும் சொல்லப்படுது. இந்த திருக்கோயிலில் வந்துட்டு மாசி மாதத்தில் 10 நாட்கள் பிரமோற்சவ திருவிழா நடக்கும். மேலும் வருடத்தில் 6 முறை நடராஜர் அபிஷேக விழாவும், ஐப்பசி மாதத்தில் பௌர்ணமி அன்னைக்கு நடைபெற அன்னாபிஷேகமும், நால்வர் மற்றும் 63 குருபூஜை விழாக்களும், ஜனவரி முதல் நாளில் ஸ்ரீலஸ்ரீ சிவானந்த மௌனகுரு சுவாமிகளுக்கான குரு பூஜை விழாவும், மாதந்தோறும் வருகின்ற பிரதோஷ விழாவும் சிவராத்திரி விழாவும் ரொம்ப ரொம்ப விமர்சையாக நடைபெறும். இந்த கோயில் காலையில் 7 மணிலேருந்து 11 மணி வரைக்கும், சாயந்தரத்தில் 5 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் திறந்திருக்கும். திருவிழா நேரங்களில் மட்டும் இந்த நேரங்கள் மாறுபட்டுக்குரியது. இந்த குறிப்புகளில் நான் சொன்னதில் இருக்கிற சிவானந்த மௌனகுரு அடிகள் அவர் வந்துட்டு இந்த கோவிலை வந்துட்டு விரிவாக கட்டுறதுக்காக நிறைய மெனக்கெடல் பண்ணியிருக்காரு. இவர் வந்து மௌனமாக இருந்து இந்த கோவிலுக்கான நிதி திரட்டி இந்த கோயில் வேலைப்பாடுகளுக்காகவே தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் அர்ப்பணிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றளவும் இன்னைக்கு இருக்கிற வயது மூத்தோர், அதாவது பாட்டி தாத்தாங்களை பார்க்கும்போது கூட அவங்க சொல்கிறது என்னென்னா, அந்த காலத்தில் எவ்வளவோ வியாதிகளுக்கு நாங்கள் போய் நிற்கும்போது வெறும் திருநீர் கொடுத்தே எங்களுக்கு வந்துட்டு அவர் சைகையால் சொல்லி எங்களுக்கு எல்லாமே தீர்ந்திருக்கு. குழந்தைகளே இல்லைன்னு பல வருடங்கள் கழித்து வந்துட்டு குழந்தை இல்லைன்னு சொல்லி அவர் முன்னாடி போய் நிற்கும்போது ஒரு பாட்டி சொன்ன உண்மையான கதை இது. ஸோ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் வந்து 2 பேரும் போய் எங்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லும்போது அவர் தன்னுடைய தொடை மேலே ஒரு கையால் தட்டி மீசையை முறுக்கிற மாதிரி செய்கை பண்ணி 5 குழந்தைங்க ஆண் குழந்தைங்க உனக்கு பிறக்கும், போயிட்டு வா அப்படின்னு சொல்லி திருநீர் கொடுத்தாங்களாம். அதே மாதிரி அவங்களுக்கு 5 பிள்ளைகள் பிறந்ததாகவும் அவரும் இங்கே பக்கத்தில் தான் வேலை செஞ்சிட்ருக்கதாகவும் அவர் சொன்ன உண்மையான குறிப்பு இது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் நிறைய சிறப்புகள் இருக்குது. சில வருடங்களுக்கு முன்னாடி தான் அந்த 1300 வருட ஒரு மரம் இருந்ததை அகற்றினாங்க. ஏன்னா அது பட்டு போயிருச்சு அப்படின்ற காரணத்தினால. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நாங்கள் கூட பார்த்துருக்கோம், ரொம்ப செழிப்பாகவே அந்த மரம் இருந்தது. முக்கியமான விஷயங்கள்ல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிற சிவலிங்கம் வந்து அவ்வளோ சிவலிங்கங்கள் இருக்குது. அருணாச்சலேஸ்வரராக இருக்கட்டும், காசி விஸ்வநாதர், அது மட்டும் இல்லாமல் 1008 மகாலிங்கம், இப்படி நிறைய சன்னதி இருக்குது. மதுரை மீனாட்சி சொக்கநாதர் சன்னதி தனியாக அப்படியே ஒரு சிறிய கோயில் வடிவமைப்பில் இருக்குது. இங்கே இருக்கிற மூலஸ்தானத்தில் வில்வநாதீஸ்வரர் குடிக்கொண்டிருக்கிறார். அவர் இருக்கிறதுக்கு பக்கத்திலேயே பாதாள ஈஸ்வரர் இருக்கார். இந்த கருவறையை சுற்றிலும் ஒரு அகழி மாதிரியான அமைப்புடன் கூடிய கட்டிட அமைப்பு கல்கோவிலாக தான் இருக்கும். ரொம்ப அருமையாக இருக்கும். அதை சுற்றி வரும்போது பின்பக்கமாக நிறுத்த கணபதி, தட்சிணாமூர்த்தி, கரிமாணிக்க பெருமாள், அப்புறம் வந்துட்டு 63 நால்வர், இப்படி எல்லாரும் இருப்பாங்க. சுற்றி வரும்போது மகாவிஷ்ணு, பிரம்மா, துர்க்கை, சண்டிகேஸ்வரர், இப்படி எல்லாரையும் கடந்து சுற்றி வரலாம். இப்படியாக கருவறையை விட்டு வெளியே வந்த உடனே நம்ம நடராஜர் சன்னதியை பார்க்கலாம். அங்கே நடராஜரையும் நம்ம தரிசனம் பண்ணதுக்கப்புறமா அங்கேயே நவகிரக சன்னதி இருக்கும். அதையும் ஒரு சுத்த சுற்றிட்டு அப்படியே முன்னாடி இறங்கி போனோம்னா கொடிமரம். கொடிமரத்துக்கிட்ட இன்னும் ஒரு ரொம்ப ஸ்பெஷலான விஷயம் இருக்குது. என்னென்னா, சில கோவில்களில் மட்டுமே பார்க்கக்கூடிய இந்த அதிகார நந்தி அப்படின்னு சொல்கிற நந்தீஸ்வரரும் அங்கே இருக்கிறார். அவரையும் தரிசனம் பண்ணதோட சுற்றி வந்தோமானா அப்படியே முன்மண்டபத்திலிருந்து வெளிப்பக்கமாக போகும்போது மற்ற சன்னதிகளையும் பார்த்துட்டே போகலாம். வலது மூலையில் அம்பாளுடைய சன்னதி இருக்கும். அங்கே அம்பாளையும் தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே சுற்றி வந்தோம்னா பைரவர் சன்னதியும் சூரியனாருடைய சன்னதியும் இருக்கும். அவங்களையும் தரிசனம் பண்ணிவிட்டு திரும்பவும் நம்ம கொடிமரத்தை வந்தடையலாம்.
இப்படியே கோயிலை விட்டு வெளியேறும் போது ராஜகோபுரத்தை கடந்து அதற்கப்புறமா அப்படியே வெளியே வந்தோம்னா கோமடமும், அதாவது பசுமடம் இருக்கும், அதை ஒட்டியேவும் தெப்பம் இருக்கும். அதையும் கடந்து வெளியே வரும்போது ஐயப்பன் சன்னதி, விநாயகர் சன்னதியும் பார்த்துட்டு அப்படியே மௌனகுரு சுவாமிகளுக்கான தனி சன்னதி வெளியே இருக்கும் நுழைவு வாயிலே அதையும் தரிசனம் பண்ணிட்டு அப்படியே வீடு வந்து சேரலாம். இந்த கோயிலில் நான் குறிப்பிட்ட முக்கிய தினங்களில் எல்லா நாட்களுமே அன்னதானம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப விமர்சையாக நடக்கும். முக்கியமாக சொல்லணும்னா ஜனவரி 1 நடக்கக்கூடிய குரு பூசை விழாவில் வந்துட்டு காலையில் 9 மணியில் ஆரம்பித்து நைட்டு 10 மணி வரைக்கும் கண்டினியூஸாக அன்னதானம் கொடுத்துட்டே இருப்பாங்க. ஸோ வர்றவங்க வயிறார பசியாறிட்டு போகலாம். ஸோ முக்கிய தினங்களில் வரும்போது நீங்கள் எந்த முன்னேற்பாடும் செய்ய தேவையில்லை, வந்து தரிசனம் பண்ணிட்டு போனாலே போதுமானது. இந்த கோவிலுக்கு வந்தால் மட்டுமே இங்கே இருக்கிற அந்த பாசிட்டிவிட்டியை வந்து உணர முடியும். ஒரு முறை நீங்களும் வந்து ஈசனுடைய அருள் பெற்று திரும்புங்க. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய. இது போன்ற ஆன்மீக தகவலுக்கு நம்முடைய சேனலை subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற கோயில்கள் வீடியோக்கள் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். என்ன மாதிரியான கோவில் வீடியோக்கள் தகவல்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்றத சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வீடியோக்கள் அப்லோட் பண்ணலாம். நன்றி.